வணக்கம் அன்பு மாணவர்களே. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி இயல் 5, இயல் 5 உரைநடை. மதராசப்பட்டினம். பட்டினம்னாலே நமக்கு தெரியும், கடற்கரையை ஒட்டியுள்ள கிராமத்துக்கு பேர் குப்பம்னு பேர். அந்த குப்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய நகரம் அந்த குப்பம்னு சொல்லலாம். அது சிறு கிராமத்தை குப்பம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து உள்ள கொஞ்சம் பெரிய கிராமத்தை பாக்கம்னு சொல்லலாம். இப்போ பாக்கத்தை அடுத்து இருக்கக்கூடிய நகரப்பகுதிக்கு பேர் தான் பட்டினம். கடற்கரையை ஒட்டியுள்ள நகரப்பகுதிக்கு பேர் பட்டினம். கடற்கரையை ஒட்டியுள்ள சிறு கிராமத்திற்கு பெயர் பாக்கம். கடற்கரை ஒட்டியுள்ள மிகச்சிறிய கிராமத்திற்கு பேர் குக்கிராமம்னு சொல்லுவோம், குப்பம்னு சொல்கிறோம். அப்போ நாம் நம்முடைய தலைநகராகிய மதராசப்பட்டினம், மெட்ராஸ், மதராஸ், சென்னை என்று அழைக்கப்படுகின்ற இந்த சென்னை நகரத்தினுடைய பழமையான வரலாற்றை நாம் அறிந்து கொள்வதில் மிக்க பெருமை அடைய வேண்டும். ஏனென்றால் சென்னையை பற்றிய வரலாறை யாரும் முழுமையாக படிப்பதில்லை. ஒவ்வொரு நாகரிகமும் ஒவ்வொரு கலாச்சாரமும் ஆற்றங்கரையிலேயோ அல்லது கடற்கரையை ஒட்டி உள்ள பகுதிகளிலேயோ வளர்ந்திருக்கின்றது. அப்படி வளர்ந்த ஒரு நகரங்களில் முக்கியமானது தான் சென்னை என்று சொல்லப்படுகின்ற மதராசப்பட்டினம். நமக்கு இதனுடைய வரலாறை முழுமையாக தெரிந்து கொள்வதில் நிறைய இடர்பாடுகளும் நிறைய செய்திகளும் நமக்கு தடையாக இருந்திருக்கலாம். அதை பற்றிய ஆர்வமின்மையும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ சென்னை அப்படின்னு சொன்னாலே பல ஆண்டுகளுக்கு முன்பு வரை சென்னை மெட்ராஸ் என்றே சொல்லுவோம். இன்னமும் நாமும் பேச்சு வழக்கில் மெட்ராஸ் என்றே சொல்கிறோம். ஆனால் தூய தமிழில் சென்னை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அப்போ அந்த நகரத்தை பற்றிய, அந்த பட்டினத்தை பற்றிய ஒரு செய்தி பாடப்பகுதியை நம் பாடப்பகுதியில் வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி பார்ப்போம். தமிழ் மண்ணில் ஆற்றங்கரை நகரங்கள், கடற்கரை நகரங்கள் ஆகியவற்றை பற்றிய பதிவுகள் வரலாற்றின் பக்கங்களை ஆளுகின்றன. நாம் பார்த்துருக்கோம். சிந்து சமவெளி நாகரிகம், ஹராப்பா நாகரிகம், அதே மாதிரி ஆங்கிலேயர்களுடைய வருகை, கோழிக்கோட்டில் இறங்குறாங்க. அதன் பிறகு பிரெஞ்சுக்காரர்கள் காரைக்கால் புதுச்சேரியையும் டச்சுக்காரர்கள் தரங்கம்பாடியையும் ஆட்சி செய்தார்கள் அப்படின்னு நாம் பார்த்துருக்கோம். அப்போ கடற்கரையும் ஆற்றங்கரை பகுதிகளையும் அவர்கள் தங்களுடைய அதிகார மையங்களாக விளங்கின. அப்போ ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு அடித்தளமாகவும் அதிகார மையமாகவும் விளங்கிய கடற்கரை நகரமே மதராசப்பட்டினம். அது இன்று பரபரப்பாய் சென்னை மாநகரமாக வளர்ந்திருக்கிறது. சென்னையினால தெரியும் பரபரப்பு. திட்டமிட்டு உருவாக்கப்படாத இந்நகரம் ஒரு காட்டு மரம் தன் மனம் போன போக்கில் வளருவது போல் வளர்ந்துள்ளது. சென்னைக்கு இன்றைக்கும் ஒரு திட்டமிடாத ஒரு மாநகரமாகத்தான் விளங்குகிறது. நீங்கள் புதுக்கோட்டை மாநகருக்கு இடத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, புதுக்கோட்டை நகரம், அங்கே தெருக்கள் நேராக இருக்கும். எந்த பக்கத்தில் போய் சுற்றி பார்த்தீங்கன்னாலும் தெரு நேராக இருக்கும். அதாவது இப்போ இந்த புதுக்கோட்டை மாநகரத்து வந்து சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி காரைக்கால் பகுதியும், காரைக்காலுங்கிற புதுச்சேரியும் அப்படித்தான் நகர கட்டமைப்பிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதெல்லாம் எப்படி சொல்லணும்னா திட்டமிட்டு வளர்க்கப்பட்ட மரங்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய சென்னை மாநகரம் ஒரு திட்டமிடாத ஒரு காட்டு மரம் தன் மனம் போக்கில் எப்படி வளருமோ அதை போல் இருப்பதாக இங்கே கூறப்பட்டுள்ளது. பார்ப்போம், பாடப்பகுதிக்கு போவோம். நாடென்ப நாட்டின் தலை. நாகரிகம், தொழில், வணிகம் பற்றிய பாடப்பகுதி தான் இந்த நாடென்ப நாட்டின் தலை. சென்னையினாலே முதல்ல நமக்கு ஞாபகம் இருக்கக்கூடியது நம்முடைய தமிழக அரசு ஆட்சி செய்யக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டை. இது ஓவியமாக வரையப்பட்டிருக்குது. அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அதன் பிறகு இப்போ நிறைய மாற்றங்களை புனித ஜார்ஜ் கோட்டை பெற்றிருக்கிறது. அதனால தான் கோட்டையினாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? பட்டுக்கோட்டையோ புதுக்கோட்டையோ ஞாபகம் வரக்கூடாது. எதை தான் ஞாபகம் வரணும்? சரி, மாநில அரசினுடைய தலைமைச் செயலகம் தலைமைச் செயலகமாக விளங்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயருடைய காலத்தில் கட்டப்பட்டது. அதை பற்றிய செய்திகளை இப்போ பார்ப்போம். உரைநடையில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது மதராசப்பட்டினம். இப்போ தமிழ் மண்ணில் ஆற்றங்கரை நாகரிகங்கள், கடற்கரை இதெல்லாம் பார்த்தோம். ஆற்றங்கரை நாகரிகங்கள், கடற்கரை நாகரிகங்கள் இதெல்லாம் வந்து வரலாற்றின் பதிவுகள். அது மட்டும் இல்லை, ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு அடித்தளமாகவும் அதிகார மையமாகவும் விளங்கியது சென்னை என்று சொல்லக்கூடிய மதராசப்பட்டினம் தான். இது ஒரு மரமாக வளர்ந்திருக்கின்றது. அதுவும் காட்டு மரமாக. பரபரப்பான சென்னை மாநகரம் வளர்ந்திருக்கிறதுனா எப்படி ஒரு காட்டு மரமாக வளர்ந்திருக்கிறது. மனம் போன போக்கில் வளருவது போல் வளர்ந்துள்ளது. ஏன்னா அதுக்கு என்ன இல்லை, ஒரு வடிவம் இல்லாமல் வளர்ந்து வருவதை சுட்டி காட்டுகிறது இந்த பாடப்பகுதி. நகரங்கள் சமூகத்தின் பண்பாட்டு கூறுகளுள் முதன்மையானவை ஆகும். ஏன்னா நகரம் வந்து தான் நகரம்தான். இப்போ நாம் என்ன செய்கிறோம், கிராமத்துலேயோ அது சிற்றூர்லேயோ இருக்கும் பொழுது நகர நாகரிகத்தை வைத்தே நம்முடைய வாழ்க்கை அமைகிறது. அப்போ நகர பண்பாட்டு கூறுகள் முதன்மையானவை ஆகும். சமூகத்தின் கடந்த கால வரலாற்றுக்கும் நிகழ்கால வாழ்விற்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் அவை துணை நிற்கின்றன. அப்போ கடந்த கால வரலாறு, நிகழ்கால வாழ்க்கை, எதிர்கால வளர்ச்சி, இந்த மூன்றுக்கும் நகரங்கள் தான் துணையாக இருக்குது. தென்னிந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படும் சென்னை. தென்னிந்தியாவின் நுழைவாயில்னு சொல்கிறது சென்னை தான் சொல்கிறாங்க. இப்போ இன்று தமிழகம் எங்கும் பரவி வாழும் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளம். சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்றூர் ஒரு பேரூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய மக்களுடைய வாழுமிடமாக இருக்கிறது. தமிழர்களின் பண்பாட்டு அடையாளம். அவ்வகையில் இந்தியாவின் முதன்மை நகரங்களுள் ஒன்றாகவும் தமிழகத்தின் தலைநகராகவும் திகழ்கின்ற சென்னையின் வரலாறும் வளர்ச்சியும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. சென்னையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் முக்கிய நகரங்கள் டெல்லி, மும்பை, கல்கத்தா, சென்னை, பெங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3, 4, 5 நகரங்களில் ஒன்றாக, முக்கிய நகரங்களுள் ஒன்றாக சென்னை விளங்குகிறது. அப்போ அதனுடைய வரலாற்றை, தமிழகத்தினுடைய தலைநகராக விளங்கக்கூடிய சென்னையினுடைய வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. சென்னையின் தொன்மை. இன்று சென்னை என்று அழைக்கப்படும் பகுதியும் அதன் சுற்றுப்பகுதிகளும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்தே மனிதன் வாழ்ந்ததற்கான தடயங்களை கொண்டுள்ளன. இன்னைக்கு இல்லை, வரலாற்றிலேயே வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்து அங்கே மனிதன் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள், தடயங்கள் இருக்கின்றன. சென்னைக்கு அருகில் உள்ள குடியாத்தம் சொல்கிறாங்க, அத்திரம்பாக்கம் போன்ற பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு பணி அப்பகுதியில் மனித நாகரிகத்தின் பழமையை 1,00,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என நிறுவுகிறது. அதான் சொல்கிறோம்ல, இந்த அத்திரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அகழாய்வு தான் மனிதன், அதுவும் குறிப்பாக தமிழன் சென்னையில் வாழ்ந்ததற்கான, திராவிடன் தமிழ் சென்னையில் வாழ்ந்ததற்கான அடையாளத்தை எடுத்து கூறுகிறது. அங்கு ஓடக்கூடிய கொற்றலையாற்றுப்படுகை, அந்த ஓடக்கூடிய கொற்றலையாற்றுப்படுகை மனித நாகரிகத்தின் முதன்மையான களங்களில் ஒன்று எனலாம். அப்போ ஆற்றங்கரை ஓரம் தான் அந்த நாகரிகம் வளர்ந்துருக்குது. அதுதான் இந்த குடியம் அத்திரம்பாக்கம். அத்திரம்பாக்கம் அப்படிங்கிற அந்த இடத்துல தான் நாகரிகம் வளர்ந்ததற்கான சான்று, திராவிட நாகரிகம் வளர்ந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லாவரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கல் கோடரி, பல்லாவரம் தெரியும், பாண்டியர்கள் அது பல்லவர்களுடைய ஒரு நகரம். இந்திய அகழாய்வுத்துறை வரலாற்றில் பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. அப்போ பல்லாவரத்தில் கல்கோடாரி. மேலும் கூடுவாஞ்சேரி, பல்லாவரம், புழல் போன்ற பகுதிகளில் இன்றும் கிடைக்கும் தொல் பழங்கால மானுட எச்சங்கள் இப்பகுதியின் பழமையை நமக்கு உணர்த்துகின்றன.
அதாவது கூடுவாஞ்சேரி, பல்லாவரம், புழல் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மானுட எச்சங்கள். எச்சம்னு தெரியும். மனிதன் எதெல்லாம் பயன்படுத்தி விட்டுட்டு போனானோ அதெல்லாம் தான் எச்சம். இப்பகுதியின் பழமையை நமக்கு உணர்த்துகின்றன. அப்போ சென்னையின் ஒரு பகுதியாக விளங்கும் மயிலாப்பூர் கிபி பொது ஆண்டு 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்னும் துறைமுகமாக செயல் சுட்டப்பட்டுள்ளது. சென்னை துறைமுகத்துக்கு தாலமியிட்ட பெயர் என்ன? மல்லியர்பா. எப்போ? கிபி 2ஆம் நூற்றாண்டு. இதை கேள்வி கேட்பாங்க. சென்னை மயிலாப்பூர் மயிலாப்பூருக்கு என்ன பேர்? மல்லியர்பா. யார் இட்டது? தாலமி. அது துறைமுகமாக செயல்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. சென்னை நகரத்தின் பழமையான கோயில்களான திருவொற்றியூர், திருவான்மியூர், மயிலாப்பூர், திருமுல்லைவாயில் ஆகியவற்றில் உள்ள கோயில்கள் பாடல் பெற்ற 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தலங்களாக உள்ளன. பல்லாவரத்தில் உள்ள பல்லவர் குடைவரை கோயில் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் அமைக்கப்பட்டதுன்னு தெரியும். அந்த குடைவரை கோயில்னாலே பல்லவர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அதில் முதலாம் மகேந்திரவர்மன் தான் மிகச்சிறந்த ஒரு கொடையை நமக்கு அளித்தார் அப்படின்னு பார்க்குறோம். இங்குள்ள கல்வெட்டை சென்னையில் கிடைத்தவற்றுள் பழமையான கல்வெட்டு எனலாம். நம்ம பல்லாவரத்தில் கிடைச்சது அந்த மாமல்லபுரத்தில் சொல்லக்கூடிய குடைவரை கோயிலில் பல்லாவரத்தில் கிடைத்த அந்த பல்லாவரம் அந்த கல்வெட்டு மிக பழமையானது என்று சொல்லலாம். திருவல்லிக்கேணியில் கிடைக்கும் நந்திவர்மன் கல்வெட்டும் எங்கே கிடைச்சிச்சு? திருவள்ளுவர். அதை நந்திவர்மன் கல்வெட்டும் பல்லவர் கால ஆட்சியில் இப்பகுதி சிறந்து விளங்கியதை காட்டுகிறது. இப்போ பல்லவர்கள் ஆட்சியில் இது சிறங்கி வந்து சேத்துப்பட்டு தான் இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு? சேற்றுப்பட்டு, சேத்துப்பட்டு அது திரிந்து சேத்துப்பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னைக்கு போனீங்கன்னா சேத்துப்பட்டுன்னு சொல்கிறதோட சேத்பட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சேற்றுப்பட்டு, நுங்கம்பாக்கம், வியாசர்பாடி, மாதவரம், கோயம்பேடு, தாம்பரம் போன்ற பகுதிகள் கிழக்கிந்திய நிறுவனம் கால் பதிப்பதற்கு 400 ஆண்டுகளுக்கு முன்னரே 12, 12ஆம் நூற்றாண்டுகளில் புகழ்பெற்ற கிராமங்களாக இருந்துள்ளன. இதெல்லாம் கிராமம். சேற்றுப்பட்டு, நுங்கம்பாக்கம், வியாசர்பாடி, மாதவரம், கோயம்பேடு, தாம்பரம் இதெல்லாம் கிழக்கிந்திய கம்பெனி ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பாக பெரும் ஒரு சிறு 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 கிராமங்களாக இருந்துள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ? கிபி 12, 13ஆம் நூற்றாண்டில், அதாவது ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடியே. ஆங்கிலேயர் வந்து 17ஆம் நூற்றாண்டு, 16ஆம் நூற்றாண்டு, 17ஆம் நூற்றாண்டில் தான் வர்றாங்க. அதுக்கு முன்னாடியே 12ஆம் நூற்றாண்டுலேயே 13ஆம் நூற்றாண்டுலேயே என்ன வந்துச்சு? சிறு கிராமமாக இருந்துச்சு. எது? கோயம்பேடு, தாம்பரம், மாதவரம், வியாசர்பாடி, நுங்கம்பாக்கம், சேற்றுப்பட்டு இதெல்லாம் கிராமங்களாக இருந்திருக்கின்றன.
அடுத்தது அயலவர் குடியேற்றம். யார் யாரெல்லாம் வெளியில் உள்ளவங்க இங்கே எப்படி வந்தாங்க, வெளியில் உள்ளவங்களாம் எப்படி சென்னைக்கு வந்தாங்க, நாமளே இன்றைக்கி ஏன் சென்னைக்கு போகிறோம் அப்படிங்கிறது தான் வரலாறு. வரலாற்றில் அந்நியர்கள் எப்படி இங்கே வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பெருநகரமாக வளர்ந்துள்ள சென்னை மாநகரத்தின் உருவாக்கம் நீண்ட வரலாற்று பின்னணி கொண்டது. சென்னை மாநகரத்தினுடைய வரலாறு வளர்ச்சி சாதாரணமான வளர்ச்சி இல்லை, மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணி கொண்டது. ஏறக்குறைய 400 ஆண்டுகளுக்கு முன் வங்கக்கடலோரம் சிறு குப்பமாக இருந்த பகுதியை இன்றைய சென்னைக்கு தொடக்க புள்ளியாக அமைந்தது. சின்ன குப்பம், அதனால தான் கடற்கரை ஒட்டியுள்ள நகரம் பட்டினம், கடற்கரை ஒட்டியுள்ள கிராமம் பாக்கம், கடற்கரை ஒட்டியுள்ள சிறு கிராமத்துக்கு பேர் குப்பம். அப்போ கடற்கரை ஒட்டியுள்ள சிறு நகரம் தான் எது? சென்னை. அது அப்படியே கடற்கரை ஒட்டியுள்ள குப்பமாக இருந்த சென்னை ஒரு பட்டினமாக வளர்ச்சி பெற்றது. கிபி பொழுது நூற்றாண்டு 1647 எழுதப்பட்ட பத்திரம் ஒன்றில் 1647 தொண்டை மண்டலத்து புழல் கோட்டத்து ஞாயிறு நாட்டு சன்னப்பட்டினம் என்று காணப்படும் குறிப்பு. 1647 சன்னப்பட்டினம் என்கின்ற குறிப்பு காணப்படுகிறது. குப்பம் நகரமாக மாற்றம் பெற்ற வரலாற்றை கூறுகிறது. அப்போ இந்த குறிப்பு தான் அது வரைக்கும் குப்பமாக இருந்தது, கிராமமாக இருந்தது, நகரமாக மாறிய வரலாற்றை குறிப்பிடுகிறது. எது குறிப்பிடுகிறது? அந்த கிபி 1647 எழுதப்பட்ட பத்திரம் ஒன்று. சரி, அடுத்து சென்னை பகுதியில் போர்த்துகீசியர் யார் யாரெல்லாம் அங்கே வந்திருக்காங்கன்னு பாரு. அயலவர்னா வெளிநாட்டவர்கள், வெளியூர்காரர்கள். அப்போ சென்னையில் வந்து போர்த்துகீசியர் டச்சுக்காரர்களின் வணிக வெற்றியை தொடர்ந்து ஆங்கிலேயரும் இங்கு தம் வணிகத்தை மேற்கொள்ள திட்டமிட்டனர். முதல்ல போர்த்துகீசியரும் டச்சுக்காரர்கள் தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஆங்கிலேயர் வந்தாங்க. அவங்க வந்து மயிலாப்பூருக்கு வடக்கே சில குப்பங்கள் மட்டுமே இருந்த மணல் வழியை கிழக்கிந்திய வணிக நிலையத்தின் அலுவலர் பிரான்சிஸ் டே ஆங்கிலேயர் குடியேற்றத்துக்கான இடமாக தேர்ந்தெடுத்தார். சின்ன குப்பம், எங்கே மயிலாப்பூருக்கு பக்கம் இருந்த சில குப்பங்களை மணல் வழியை ஆங்கிலேய வணிக கிழக்கிந்திய அலுவலர் பிரான்சிஸ் டே அப்படிங்கிறவர் தான் இந்த சின்ன குடியேற்றத்துக்கான இடமாக தேர்ந்தெடுத்தார். அன்று அப்பகுதியின் இருபுறமும் கூவம் அழகான ஆறாக கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அன்னைக்கு அதில் கூவம் ஆறு ஒரு அழகான ஆறாக கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. திருவல்லிக்கேணி ஆறு என்றும் அதனை அழைத்தனர். திருவல்லிக்கேணி ஆறுன்னு யாரை அழைக்கிறாங்க? கூவம் ஆற்றை அழைக்கிறாங்க. அந்த இடத்தை விஜயநகர ஆட்சியின் உள்ளூர் ஆளுநர்களான உள்ளூர் ஆளுநர்களான நம்ம பார்த்துருக்கோம். மயிலாப்பூருக்கு அருகே உள்ள குப்பங்கள் மட்டுமே இருந்து, அப்போ சென்னை மாநகர் உருவாவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் பிரான்சிஸ் டே என்கின்ற ஆங்கிலேயர். அதுதான் அங்கே குடியேற்றத்துக்கு, ஆங்கிலேயருடைய குடியேற்றத்துக்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா பிரான்சிஸ் டே. சரி, இந்த சென்னையினுடைய நீர்நிலைகளை பார்க்குறோம். அடுத்து இந்த இதை பார்க்க போகிறோம். விஜயநகர ஆட்சியின் உள்ளூர் ஆளுநர்களான அதை பார்க்க போகிறோம். உள்ளூர் ஆளுநரான சென்னப்பரின் இரு மகன்களிடமிருந்து 22/8/1639 ஆம் ஆண்டு பிரான்சிஸ் டே வாங்கினார். 22/8/1639 சென்னப்ப நாயக்கர்னு சொல்லக்கூடிய இரு மகன்களிடமிருந்து அதை வாங்குறாரு. சரி, இப்போ இந்த சென்னையினுடைய நீர்நிலைகளை பொறுத்த வரைக்கும் பார்க்குறோம். சென்னை வட சென்னை, சென்னை வட சென்னைக்கு கொற்றலையாறு. சென்னைக்கு வட சென்னையில் ஓடுறது கொற்றலையாறு. மத்திய சென்னைக்கு கூவம், மத்திய சென்னையில் ஓடுறது கூவம். தென் சென்னைக்கு அடையாறு. வட சென்னைக்கு என்ன கூவம், தென் சென்னைக்கு அடையாறு. அதற்கு கீழே வட சென்னைக்கு தென் சென்னைக்கு கீழே பாலாறு. இந்த 4 ஆறுகளையும் இணைக்கக்கூடிய பக்கிங்காம் கால்வாய் மற்றும் காட்டன் கால்வாய், விருகம்பாக்கம் கால்வாய், ஒட்டேரி அல்லது ஓட்டேரி கால்வாய், விருகம்பாக்கம் கால்வாய், ஓட்டேரி நல்லா என 18 பெரிய ஓடைகளும் 540க்கும் மேற்பட்ட சிறிய ஓடைகள் என இயற்கையாக காலத்தில் வடிகால்களை பெற்றிருந்தது. சென்னையை சுற்றி கிட்டத்தட்ட 540 பெரிய சிறு ஓடைகள், 18 பெரிய ஓடைகள் இருந்தன. மழைநீர் சிறிய ஓடைகள் வழியாக பெரிய ஓடைகளை சென்றடையும். பெரிய ஓடைகள் ஆறுகளை சென்றடையும். ஆறுகள் கடலில் சென்று சேரும். இப்படி இயற்கை கொடுத்த வடிகால்களை நாம் என்ன செய்துள்ளோம் எண்ணி பார்ப்போம். இன்றைக்கி சென்னையில் வாய்க்காலையும் காணும், சிறு ஓடையும் காணும், பெரு ஓடையும் காணும், ஆறுகளையே காணும், எல்லாம் காணா போச்சு. பார்த்துருக்கோம். வெள்ளம் வருவதற்கு முன்னாடியே சொல்லுவாங்க, சென்னை வந்து பல ஏரிகளுடைய கூடாரம், ஏரிகள் அப்படியே தூத்து, குளங்களை தூத்து அப்படியே வீடு கட்டிட்டாங்கன்னு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆங்கிலேயர்கள் விஜயநகர ஆட்சியின் உள்ளூர் ஆளுநர்களான சென்னப்பருடைய இரு மகன்களிடமிருந்து 22/8/1630 ஆண்டு பிரான்சிஸ் டே வாங்கினார் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த சென்னை நகரில் என்னென்ன சிறு ஓடைகள், பெரிய ஓடைகள் ஓடின அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்தது சென்னப்ப நாயக்கர் 22/8/1639 பிரான்சிஸ் டே வாங்கினா. கிழக்கிந்திய நிறுவனத்தின் நுழைவுக்கு பிறகு ஆங்கிலேயின் வணிகத்திற்கு நகரம் சீரமைக்கப்பட்டது. எது எங்கே அவர் எந்த இடத்த வாங்கினார்? மயிலாப்பூரை வாங்கினார். மயிலாப்பூர்லேருந்து சில குப்பத்தை வாங்கினார். அது யார்கிட்ட இருந்துச்சு? சென்னப்ப நாயக்கருடைய இரு மகன்களிடம் இருந்தது. அதை வாங்கினவர் யார்? பிரான்சிஸ் டே. அப்போ கோட்டையை அந்த இடத்த தான் ஆங்கிலேயருடைய வணிக நிறுவனமாக நகரமாக சீரமைக்கப்பட்டது. கோட்டையை சுற்றியுள்ள ஒவ்வொரு கிராமமும் இணைக்கப்பட்டு தொழில் வளர்ச்சிக்கு ஏற்றவாறு மாற்றப்பட்டது. கோட்டையை சுற்றியுள்ள இடம்லாம் அப்படியே இணைச்சி கிராமம்லாம் ஒன்றா சேர்த்து தொழில் வளர்ச்சிக்கு ஏற்றவாறு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த பகுதியில் இந்த பாடப்பகுதியினுடைய தொடர்ச்சியை அடுத்த பாடப்பகுதியில் பார்ப்போம். மிக்க நன்றி மாணவர்களே. சென்னையினாலே நமக்கு ஞாபகம் இருக்கும், பல்வேறு டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர், ஆங்கிலேயர்களுடைய வருகைக்கு பிறகு தான் சென்னை ஒரு நகரமாக உருவெடுத்தது. அதுவரையும் தாம்பரம், கோயம்பேடு போன்ற பல கிராமங்கள் தான் இருந்தன. அது நகரமாக வளர்ச்சி பெறுவது ஆங்கிலேயருடைய காலத்தில் தான் வளர்ச்சி பெற்றது என்பதை நாம் அறியலாம். அடுத்த பகுதியில் பார்ப்போம்.